ஒரு சிஸ்டர் கமெண்ட்ல கேட்டிருக்காங்க, பா நெக்ல எப்படி பார்டர் வைக்கணும்னு. அவங்களோட நல்ல நேரமோ என்னவோ பா நெக்ல பார்டர் வைக்கிற மாதிரி ப்ளவுஸ் வந்திருக்கு. ஓகே, அதை எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஸ்ட்ரைட்டாக இருக்க இந்த பார்டரில் ஒரு ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணி நம்மளோட இந்த மெயினாக இருக்குல்ல ஷோல்டரோட அளவு இங்கேருந்து வெளியே எப்படி வச்சுக்கிறேன். வச்சுட்டு அப்படி நேராக இந்த மெயின் பீஸோட அந்த பாலை வச்சு பார்த்து இந்த கார்னர் எங்கே முடியுதோ, இங்கே முடியுதுல்ல, இந்த இடத்த கரெக்டாக வச்சு பார்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு, ஒன்றரை இன்ச்லாம் விட்டால் நல்லா பார்த்து திரும்பும், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். ஒன்றரை இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம மார்க் பண்ணோம்ல, இந்த இடத்த இப்படி ரெண்டாக மடக்கிட்டு இந்த கார் இப்படி இருந்து கிராஸாக இப்படி அடிச்சிடணும். ஓகேவா? ஓகே, இப்போ அடிச்சு காமிக்கிறேன். அதாவது நம்ம பீஸை இப்படி வச்சு அடிக்காம நல்லா அப்படி கிராஸாக வச்சு இப்படி ஒரு ரிவர்ஸ் ஸ்டிச்சு போட்டுக்கணும். ரிவர்ஸ் ஸ்டிச் போட்டுட்டு அப்படியே நல்ல ஒரு கார்னர் எடுத்து நம்ம ப்ளவுஸுக்கு டாட்லாம் பிடிப்போம்ல, அந்த மாதிரி இப்படி எடுத்துடணும். இப்போ பாலை வச்சு பார்ப்போமா? இப்படி வச்சுட்டு இதுவும் இப்படி உட்காரணும். அதே மாதிரி இதுவும் நமக்கு இப்படி போகணும். நம்ம அந்த ஒன்றரை இன்ச் கொடுத்தோம்னா தான் இந்த இடம் அழகா எப்படி உட்காரும். ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு பக்கமும் எடுக்கலாமா? இப்போ நான் இந்த இடத்த இப்படி கரெக்டாக இப்படி வைக்கிறேன்னா வச்சுட்டு அந்த கார்னரை நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த கோடு வந்து முடியுதுல்ல, இந்த இடத்த நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு சைடும் மார்க் பண்ணி இப்படி கிராஸாக ஸ்டிச் போட்டுக்கணும். போட்டுட்டு இப்போது அப்படியே ஸ்ட்ரைட்டாக அடிச்சுட்டு வர வேண்டியதுதான். நான் இங்கே ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணேன்ல, அதை நான் அப்படியே வெளியே வச்சுட்டு அதே மாதிரி இந்த கார்னர் இந்த இடத்துல உட்கார்தானும் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக அடிச்சிடுறேன். கார்னர் கிட்ட வரும்போது ஊசி இப்படி நிப்பாட்டி அப்புறமா திருப்பிடணும். திருப்பிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக அடிச்சிட வேண்டியதான். அடிச்சுட்டு காமிக்கட்டா? இப்படி ஸ்ட்ரைட்டாக அடிச்சிடணும். அடிச்சுட்டு காட்டுறேன். அவ்வளோதான், கரெக்டாக பார்டர் பாலை உட்காந்துருக்கா. நான் ரவுண்ட் நெக் வீடியோ போட்டிருந்ததில் இப்படி மேலே வந்து ஒரு ப்ரெஸ் ஸ்டிச் போட்டோம். ஆனால் இதுக்கு நம்ம போட தேவையில்லை, ஏன்னா உள்ள நம்ம டாட் பிடிச்சிட்டோம். அதே மாதிரி ரவுண்ட் நெக்கையுமே டாட் பிடிச்சி மேலே தையல் தெரியாமல் தைக்கலாம். அது எப்படிங்கிறத இனி வரப்போகிற வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டன் அமுத்திக்கங்க. அப்போ தான் நான் கொடுக்குற யூஸ்ஃபுல் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.